சுயமரியாதை இயக்கம் part two video பார்க்கலாம். நேற்று போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Thank you. வாங்க part two video பார்க்கலாம். சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. முன்னுரை பார்ப்போம். முன்னுரை. சென்னை ராஜதானியில் இரட்டை ஆட்சியின் கீழ் நீதி கட்சி ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது பெரியார் ஈ வே ராமசாமி காங்கிரஸை விட்டு வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். எப்போ வந்து சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கியிருக்காரு. நெக்ஸ்ட், ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி ஈவேரா நாயக்கர் தனது இருபத்தெட்டாவது வயதில் ஆயிரத்தி எத்தனை வயசில் இருபத்தெட்டு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் காங்கிரஸ் இயக்கத்தில் ஆர்வம் கொண்டார். காங்கிரஸ் மாநாடுகளுக்கு சென்று வரத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஈரோடு மன்ற தலைவர் பதவியை விட்டு வெளியேறி காங்கிரஸ் உறுப்பினர் ஆனார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஈரோடு நகர்மன்ற தலைவர் பதவியை வந்து விட்டு விலகிட்டு வந்து தான் காங்கிரஸில் உறுப்பினர் ஆயிருக்காரு. காந்தியின் தலைமையின் கீழ் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் முழு மனதுடன் ஈடுபட்டார். காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து முழு மனசோட ஈடுபட்டிருக்காரு. ஈரோட்டில் கள்ளுக்கடை மறியலை முன்னின்று நடத்தினார். ஈரோட்டில் வந்து கள்ளுக்கடை மறியலை நடத்தியிருக்காரு. காந்தியின் நிர்மாண திட்டத்தை சிரமேற்கொண்டு தாத்தம்பட்டியில் அவருக்கு சொந்தமான எந்த இடம் பார்த்துக்கோங்க, தாத்தம்பட்டி, இந்த ஊர் பேர் கூட கேட்பாங்க. தாத்தம்பட்டியில் அவருக்கு சொந்தமான ஐநூறு தென்னை மரங்கள், எத்தனை தென்னை மரங்கள்? ஐநூறு ம தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார். தீவிர கதர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து தீவிரமாக கதர் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காரு. கள்ளுக்கடை மறியல் செய்ததற்காக கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். கள்ளுக்கடை மறியல் செஞ்சிருக்காரு. அதனால் எந்த சிறையில் அடைச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க. கோவை கோவை சிறையில் அடைச்சிருக்காங்க. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில். கதர் பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, கள்ளுக்கடை மறியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கோவை சிறையில் அடைச்சிருக்காங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக பணியாற்றிய பொழுது, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக பணியாற்றும் பொழுது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ தமிழ்நாடு காங்கிரஸோட தலைவராக இருந்திருக்காரு. கேரளத்தில் வைக்கம் தீண்டாமை ஒழிப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றார். சேரன்மான் தேவி குருகுலத்தில் பிராமணர் அல்லாதாருக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டித்தார். இவற்றிடையே ஈவேரா தொடர்ந்து காங்கிரஸ் ஆண்டு கூட்டங்களில் வகுப்புவாரி வகுப்புரிமை பற்றி பேசி அதற்கான தீர்மானங்களை கொண்டு வந்தார். இந்த சேரன்மான் குருகுலம் யார் வந்து நடத்துவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து வகுப்பாரி வகுப்புரிமை பற்றி பேசி அதற்கான தீர்மானங்களை கொண்டு வருவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தீர்மானத்தை அனைத்தும் நிராகரிக்கப்பட்ட போது காங்கிரஸை விட்டு வெளியேறினார். அந்த தீர்மானங்கள் எல்லாமே நிராகரிக்கப்பட்டுருச்சு. அதனால் வந்து காங்கிரஸை விட்டு வெளியேறிடுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில். எந்த காங்கிரஸ் மீட்னா காஞ்சிபுரத்து காங்கிரஸ் மீட்டில் தான் விட்டு வெளியேறுவார். அப்பொழுது அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் செயலாளராக இருந்தார். அப்போ அந்த வெளிவரும்போது என்ன பதவியில் இருந்தார் அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸோட செயலாளர் பதவியில் இருந்திருக்கார். குறிப்பிடத்தக்க குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சுருக்கமாக சொல்லணும்னா ஈவே ராமசாமியின் வகுப்புரிமை கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாமையால் காங்கிரஸை விட்டு வெளியேறி வகுப்புரிமை இயக்கத்தை துவங்கினார். காங்கிரஸை விட்டு வெளியேறதற்கு வெளியேறதற்கு கார வெளியேறியதற்கு காரணம் அது ஒரு வகுப்புவாத ஸ்தாபனம்.
வகுப்புவாத ஸ்தாபனம், அது ஆரிய பார்ப்பனரின் நலனுக்காகவே பாடுபட்டு வந்த ஸ்தாபனம், வர்ணாசிரம பாதுகாப்பின் ஸ்தாபனம் என்பதை தெளிவாக உணர்ந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அவர். ஒரு கூற்று மாதிரி சொல்கிறாரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்ல முடியாது, ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு, முன்மாதிரி இயக்கங்கள். பெரியார் ஈவே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை துவங்குவதற்கு முன்னால் வெளிநாடுகளில் சுயமரியாதை கொள்கைகளுக்கு ஆக அமைக்கப்பட்டு செயல்பட்டு வந்த இயக்கங்களை பற்றி அறிந்து கொண்டார். எடுத்துக்காட்டாக லண்டன் பகுத்தறிவாளர் சங்கம், ஹெச்டிஏ, ஆர்டிஏ சாரி ஆர்டிஏ, அமெரிக்க சுதந்திர சிந்தனையாளர் சங்கம், ஃப்ரீ திங்கர்ஸ் சொசை அசோசியேஷன், அடுத்து வந்து ரஷ்ய கடவுள் எதிர்ப்பு சங்கம், ஆன்டி காட் சொசைட்டி, சீன வாலிபர் சங்கம், யங் சைனீஸ் ஆகியவற்றை பெரியார் முன்மாதிரி இயக்கங்களை கருதினார். இவற்றுள் ரஷ்ய சங்கம் அரசாங்கத்தால் ஆதரிக்கப்பட்டது. இதில் வந்து ரஷ்ய சங்கம் மட்டும் அரசாங்கம் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இவையன்றி ஆப்கானிஸ்தானிலும் துருக்கியிலும் சுயமரியாதை பிரச்சாரங்கள் நடைபெற்று வந்தன. ஆப்கானிஸ்தான்லையும் துருக்கியிலும் கூட சுயமரியாதை பிரச்சாரங்கள் நடந்துட்டு இருந்திருக்கு. இச்சங்கங்களின் செயல்பாடுகள் பெயர் பெரியாருக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா சுயமரியாதையின் விளக்கம் அப்படின்னு சொல்கிறார். பெரியார் வந்து சுயமரியாதைக்கு என்ன விளக்கம் தராரு அப்படின்னு பார்க்கலாம். பெரியார் ஈவே ராமசாமி சுயமரியாதை உயிருக்கு ஒப்பாக கருதினார். அவரோட உயிருக்கு ஒப்பாக கருதிருக்காரு சுயமரியாதை. சுயமரியாதை அற்றவனை பிணம் என்று சொல்ல வேண்டும். ஒரு சுயமரியாதை இல்லாதவனை என்ன சொல்கிறாங்கன்னா செத்த பிணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி என்றார். சுயமரியாதை இல்லாதவருக்கு இந்தியா அந்நிய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை அடைவதால் எந்த பயனும் இல்லை என்று கருதினார். சுயமரியாதை இல்லாதவர்களுக்கு வந்து இந்தியா அந்நியரோட ஆட்சியிலேருந்து வெளிவந்தாலும் எந்த பயனுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து கருதியிருக்காரு. அவருடைய நோக்கில் சுயமரியாதை என்பது சமத்துவம், சம சம உரிமை, சம வாய்ப்பு, சிக்கனம், அன்பு, இரக்கம், உர ஒழுக்கம் ஆகியவற்றையும் குருட்டு நம்பிக்கை, மூட பழக்க வழக்கங்கள், தீண்டாமை, பெண் ஒழிப்பு, அடிமை, எளியோர் வலியோர் அடக்கி ஆளுமை ஆளாமை, படித்தவர்கள் படிக்காமல் இருப்போரை ஏமாற்றாமல் இருத்தல், பகுத்தறிவு வளர்ச்சி பெறாமல் தன் முயற்சிக்கு ஊக்கமளித்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். சுருங்கக்கூறின் சுய சிந்தனையும் சுய சார்புமுடைய சுய சார்புடைமையும் சுயமரியாதையின் இரு கண்கள் ஆனால் பகுத்தறிவும் தன்மானமும் இரு கால்கள். என்ன சொல்கிறாரு நல்லா பார்த்துக்கோங்க. சுருங்கக்கூறின் சுய சிந்தனையும் சுய சார்புடைமையும் சுயமரியாதை இயக்கத்தோட ரெண்டு கண்கள், பகுத்தறிவும் தன்மானமும் ரெண்டு கால்கள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நெக்ஸ்ட், நீதி கட்சியில் ஏன் சேரவில்லை? நீதி கட்சியில் ஏன் பெரியார் சேரலை அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம். நீதி கட்சியில் பிராமணர் அல்லாதோர் அவரது சமூக சமத்துவத்தையும் உரிமைகளையும் சம வாய்ப்பையும் அடிப்படையாக கொண்டு துவங்கப்பட்டதாகும். அக்கட்சி எதிர்ப்புகளிடையே எதற்கும் அஞ்சாமல் உறுதியுடன் இருந்து சவால்களை சமாளித்து அவ்வியக்கத்தை அழிய விடாமல் காப்பாற்றி மக்களிடையே சுயமரியாதை உணர்ச்சியை ஊட்டி வந்தார்கள் என்பது பெரியார் ஈவேரா ஏற்றுக்கொண்டார். ஆனால் அக்கட்சி பிராமணர்களை உறுப்பினர்களாக சேர்த்து கொள்வது என்ற முடிவை தேன்கூட்டில் நெருப்பு வைக்கப்பட்டது போன்றது என்றும் அந்த இயக்கம் செத்து பார்ப்பன ஆதிக்கத்திற்கு மற்றொரு சாதனமாய் மாறிவிடும் என்றும் அன் அஞ்சிய பெரியார் அக்கட்சியில் சேரவில்லை. ஆனால் அக்கட்சி ஆனால் அந்த கட்சியை சேரல, ஆனால் ஆதரிச்சார்.
எனினும் நீதி கட்சி என்ன சொல்கிறாருன்னா உத்தியோக வேட்டை கட்சி. இது ஏன் அப்படி சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்குது. அந்த நீதி கட்சியில் இருந்த உறுப்பினர்கள் எல்லாமே ஆட்சிக்கு வர்றதை வந்து ஆட்சிக்கு வர்றதை மட்டுமே எண்ணமாக வச்சுருப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரி உத்தியோக வேட்டை கட்சி அப்படின்னு சொல்கிறாரு. உத்தியோக வேட்டை கட்சியாகவே கருதினார். எனவே பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை துவங்கி அதன் தனித்தன்மையை நிலைநாட்டுவதிலும் குறியாக இருந்தார். அதோட தனித்தன்மையை நிலைநாட்டுவதில் குறியாக இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்கள். ஆங்கிலம் தெரிந்த மக்களிடையே சுயமரியாதை கொள்கையை பரப்புவதற்காக ரிவோல்ட், ஆங்கிலத்துக்கு ஆங்கிலம் தெரிஞ்சவங்களுக்கும் சுயமரியாதையோட கருத்தை பரப்பணுன்றதுக்காக ரிவோல்ட் அப்படின்ற ஒரு இதழை நடத்தியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். சுயமரியாதை இயக்கம் வேல் வேர்பிடித்து வளர நீதி கட்சியை பயன்படுத்தி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டில் நடைபெற்ற நீதி க பெரிய சென்னை மாகாண சுயமரியாதை முதல் மாநாடு இதை தெளிவுபடுத்தியது. இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க மாநாடு சுயமரியாதை இயக்கத்தின் தோற்றுவாயாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரசியல் கட்சி அல்ல. சுயமரியாதை கட்சி சுயமரியாதை இயக்கம் வந்து ஒரு அரசியல் கட்சி கிடையாது. சுயமரியாதை இயக்கம் ஒரு அரசியல் கட்சியை போன்று குறிப்பிட குறிப்பிட்ட இடத்தில் சிலர் கூடி துவங்கப்பட்ட அமைப்பல்ல. இந்த இயக்கம் பெரியார் ஈவேராவின் தலைமையின் கீழ் செயல்பட்ட தனி மனித சமுதாய சீர்திருத்த இராணுவமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இராணுவ கட்டுப்பாடுடன் நடத்தப்பட்டது. பெரியார் வார்த்தைகளில் கூறுவதாயின் சுயமரியாதை இயக்கமானது அரசியல்களின் பேரால் நமது நாட்டில் உள்ள பல கட்சிகளைப் போல் அல்லாமல் அந்நியர்களிடமிருந்து யாதொரு சிறு விஷயத்தையும் எதிர்பாராமல் மக்கள் அறிவை விளக்கை அவர்களின் மனப்பான்மையை மாற்றுவதன் மூலம் உண்மையான விடுதலையையும் சமத்துவத்தையும் தன் மதிப்பையும் உண்டாக்கக்கூடிய ஒரு இயக்கமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காரு. அதாவது சுயமரியாதை இயக்கத்தின் இயக்கம் தமிழர்களின் தமிழர்களின் அறிவை விரிவுபடுத்தி மனப்பான்மையை மாற்றி சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் இயக்கமாகும். ஏனெனில் அரசியல் கொண்டு அரசியல் கொண்டு அரசியல் தொண்டு என்பது அயோக்கியர்களை அயோக்கியர்களை உற்பத்தி செய்து அவர்கள் மூலம் பாமர மக்களை வஞ்சிக்க செய்வதே செய்வதே அல்லாமல் வேறில்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லியிருக்காரு. இந்த கூற்று பாருங்கள், கொஞ்சம் முக்கியமான ஒரு கூற்று தான் இதுவும். நெக்ஸ்ட்டு வேகமான வளர்ச்சி. வேகமான வளர்ச்சி. பெரியார் ஈ வே ராமசாமியால் துவங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம் வேகமாக வளரத் துவங்கியது. இந்த வேக வளர்ச்சியை கண்ட நீதி கட்சி தலைவர்கள் அதன்பால் ஆர்வம் காட்டலாயினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மே மாதம் பட்டுக்கோட்டையில் எஸ் குமாரசுவாமி குருசாமி எஸ் குருசாமியின் தலைமையின் கீழ் மாபெரும் சுயமரியாதை மாநாடு நடை சுயமரியாதை நடைபெற்றது. இங்கே வந்து மாபெரும் சுயமரியாதை நடைபெற்றது. கே வி அழகிரிசாமி தொண்டர் படைக்கு தலைமை தாங்கினார். தொண்டர் படைக்கு தலைமை தாங்கினது யாருன்னா கே வி அழகிரிசாமி தொண்டர் படைக்கு தலைமை தாங்கினார். இந்த மாநாட்டை போல் சென்னை ராஜதானியில் பிற நகரங்களிலும் சுயமரியாதை மாநாடுகள் நடத்தின நடத்தப்பட்டன. அவற்றுள் ஒன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் நடத்தப்பட்ட, எங்கே செங்கல்பட்டில், இது நமக்கு தெரிஞ்சது தான், வரலாற்று முக்கியத்துவம் மிக்க சுயமரியாதை மாநாடுகள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோவில் இதோடு நிறுத்திக்கலாம். இந்த வேகமான வளர்ச்சி அப்படின்ற ஒரு டாபிக் ஒன்று எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இயக்கத்தின் குறிக்கோள் அப்படின்ற டாப்பிக்கை வந்து டீச் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.